Hi friends, நம்ம வறுத்தரைச்சி வைக்கிற சிக்கன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போமா. இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் நான் வச்சுருக்கேன். அது சூடானதும் அதில் 3 ஸ்பூன் நான் மல்லி ஆட் பண்ணுறேன். அது இப்போ இது கூட ஒரு 7 மிளகா வத்தல் ஆட் பண்ணுறேன். 3 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, கொஞ்சோள பெருஞ்சீரகம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பொன்னிறமாக வறுத்தா போதும். இப்போ நம்ம இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். இப்போ இது கூட ஒரு கப் அளவு நான் தேங்காய் ஆட் பண்ணுறேன். இப்போ இது கூட 4-5 கேஷ்நட் ஆட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ நம்ம திரும்பவும் கடாயை அடுப்பில் வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். இதில் நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். 2-3 பட்டை, கிராம்பு, ஏலம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ அது கூட 2 கீரின பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வரட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். இப்போ நல்லா இதையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ நான் சிக்கனை நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நீட்டாக கழுவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் 2 தக்காளி பழம் நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதெல்லாம் நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ சிக்கன்லேயே தண்ணி விடும். இந்த தண்ணியே நமக்கு போதும் வேகிறதுக்கு. உங்களுக்கு அப்படி தேவைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சிக்கன் குக் ஆகட்டும். இப்போ நல்லா சிக்கன் குக் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 லெமன் ஊற்றுறேன். ஏன்னா சிக்கன் அப்போ தான் நல்லா சாஃப்ட் ஆகும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ மசாலாவோடு சேர்த்து சிக்கன் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கிற வேண்டியதான். இப்போ சூப்பரான வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு ரெடி.